இந்த ரீல்ஸு புகைப்படங்களை எல்லாம் பதிவிட்டதன் காரணம், டிஜிபியை பார்த்து தொட்டு தான் பாரு, நடவடிக்கை எடுத்து தான் பாரு, எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற அளவுக்கு நீ டிஜிபி ஆயிட்டியா நீ என்ற மமதையில், என்ற எண்ணத்தில், என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் இத்தனை நாள் இருந்தார்கள். அவர்கள் இந்த அதிகாரத்தை ஒரு மமதை அவர்களுக்கு வருவதற்கு காரணம் தம்பி டாஸ்மாக்கில் எந்த சரக்கை வாங்கணும், அரசு ஒரு நிறுவனம் எந்த சரக்கை வாங்கணும்னு தம்பி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருன்னா, இப்போ வருண்குமாருக்கு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாரு. ஃபோன் யார்கிட்டேருந்து போகும்?
தம்பி கிட்ட இருந்தா?
தம்பிக்கிட்டேருந்து போகும்.
சின்னவர்கிட்ட வந்து போவாரா?
சின்னவர் வேற, அவர் பேசும் ஃபோன்கள் வேறு, இதெல்லாம் டீல் பண்ண மாட்டார் அவர். பெரிய லெவலில் அரசு இளைஞரணி தொடர்பான விஷயங்களே அவர் டீல் செய்வார். இதெல்லாம் டெலிகேட் பண்ணிட்டார். அதான் நேற்று ஒரு திரு விசாகனோட வாக்குமூலத்தை சொன்னோம்ல.